ஓம் முருகாவேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, வாடி போய் இருக்கின்ற உன்னுடைய முகமானது நடக்கப் போகின்ற நிகழ்வுகளால் மிகவும் மலர உள்ளது. நீ கேட்ட பல விஷயங்கள் என்னிடமிருந்து கிடைக்காததால் மனதிற்குள் இத்தனை வருத்தமும் சோகமும் வைத்திருக்கின்றாய். இதோ உன்னுடைய வீடு தேடி நான் வந்து விட்டேன். என்னுடைய வாக்கினை நீ சற்றும் கேட்க தயங்கியது இல்லை. உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நலன்களும் சர்வ நிச்சயமாக கிடைத்தே தீரும். உன்னுடைய மனதின் விருப்பம் என்னவென்று அலசி ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய தீயவைகளை எல்லாம் அகற்றிவிட்டு நல்லனவற்றை செய்து கொடுக்க நான் வந்து விட்டேன். உன்னுடைய விருப்பத்தில் உனக்கு சில பாதகங்களை ஏற்படக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு சாதகமாக மாற்றி கூடிய விரைவிலேயே உனக்கான சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் கொடுக்கவும் வந்திருக்கின்றேன். இன்னும் எதுவுமே நடந்த பாடு இல்லையே என்று கவலைப்பட்டிருக்கும் உன்னுடைய மனமானது சற்று நேரத்தில் நான் நடத்த போகும் அற்புதத்தை கண்டு முகம் மலர இருக்கின்றது. என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தால் சித்தியால் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் திடீரென்று மிக பெரிய அளவில் நடந்தேற உள்ளது. உன்னை பற்றி உனக்குள் இருக்கின்ற சில தாழ்வு மனப்பான்மைகளை முதலில் வெளியே தூக்கி எறிந்துவிடு. நீயே உன்னை உயர்வாக நினைக்கவில்லை என்றால் பிறர் எப்படி உன்னை உயர்வாக நினைப்பார்கள்? பிறர் உன்னை மதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். நீ உன்னுடைய திறமையின் மீது மதிப்பு வைக்க வேண்டும். உன்னிடம் இருக்கும் உண்மை என்பது மிகவும் வலிமை பெற்றது. அது யாரிடத்திலும் சுலபமாக அதிக அளவில் வெளிப்படுவது இல்லை. ஆனால் உன் விஷயத்தில் அந்த உண்மை என்பது எப்பொழுதும் நிரந்தரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சூழ்நிலைகள் மாறினாலும் நீ அந்த உண்மை நிலையிலிருந்து மாறாமல் இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையை பற்றிய பயத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்காதே. பயத்தை விட்டு விட்டு நான் உனக்கு துணை வருகின்றேன் என்ற நம்பிக்கையோடு வாழ கற்றுக்கொள். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற மன தைரியமும் துணிவும் உன்னிடம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய இலக்கை உன்னால் சுலபமாக எட்டி பிடிக்க முடியும். என் அன்பு குழந்தையே, பிறருக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய அளவிற்குத்தான் உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் இருக்கின்றது. ஆனால் உன்னை யாரும் மதிப்பது இல்லை. வேடம் போட்டு கொண்டிருப்பவர்கள் என்பது உன்னை சுற்றி இருப்பவர்களில் அதிகமாக இருக்கின்றார்கள். யார் எப்படி இருந்தாலும் நீ உன்னுடைய குணநலன்களில் இருந்து மாறாமல் உண்மை நிலையிலிருந்து தவறாமல் இரு. உனக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் எல்லாம் என் மூலமாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நேர்வழியில் செல்லும் உனக்கு பல நன்மைகளை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். சத்தியத்தை கடைபிடிக்கும் உனக்கு சர்வ நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது நிறைவானதாக இருக்கும். பிறரிடம் எப்பொழுதும் மனம் விட்டு பேசி பழகு.
யாரிடமும் உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசாதே. உன் மனதிற்கு சரி என்று பட்டதை செய். பிறருக்காக எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாதே. எப்பொழுதும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு பாதிப்பும் பெரிதளவில் ஏற்படாது. உன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் நான் போக்கி விடுவேன். நிம்மதியான, மகிழ்ச்சியான, சந்தோஷமான வாழ்க்கையை நான் உன்னை வாழ வைப்பேன். இதெல்லாம் நடந்துவிட்டால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றாய். நீயே வியப்படையக்கூடிய அளவிற்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனக்கு ஆனந்தத்தை பெற்று தருவேன்.